இன்றைய வீடியோவை நீங்கள் கடைசி வரை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மிக முக்கியமான காரணம் ஒன்றிருக்கிறது. இந்தியாவின் கருப்பு பண சட்டம் 2015 இது ஏன் உருவாக்கப்பட்டது? ஏன் இப்போது அரசு இதை மீண்டும் மாற்றப்போகிறது? அதனால் சாதாரண மக்களுக்கு என்ன பாதிப்பு, என்ன நன்மை? மிக சந்தேகம் நிறைந்த கடினமான இந்த விஷயத்தை யாரும் எளிமையாக விளக்கித் தரவில்லை. ஆனால் இந்த வீடியோவில் முழு சட்டத்தையும் அதன் பிரச்சனைகளையும் அரசு யோசிக்கும் புதிய மாற்றங்களையும் உங்களுக்காக மிகச் சுலபமாக புரியும்படி தெளிவாக சொல்லப்போகிறோம். இந்த வீடியோ முடியும் நேரத்தில் இந்த சட்டம் இந்தியாவுக்கு ஏன் முக்கியம், உங்களுக்கும் ஏன் தெரிந்திருக்க வேண்டும் என எல்லாமே தெளிவாக புரியும். எனவே இந்த வீடியோவை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த காணொளியின் இறுதி வரை எங்களுடன் பயணியுங்கள். இந்தியாவில் கருப்பு பணம் பற்றி நாம் பல வருடங்களாக கேள்விப்பட்டு வருகிறோம். சிறுகச் சிறுக வெளிநாடுகளில் மறைத்து வைக்கப்படும் வருமானம், சொத்துக்கள் இவை நாட்டுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்துகின்றன. இதை கட்டுப்படுத்த 2015ஆம் ஆண்டு அரசு ஒரு முக்கியமான சட்டத்தை கொண்டு வந்தது. அதுதான் கருப்பு பணம் மற்றும் வரி விதிப்பு சட்டம் 2015. இந்த சட்டம் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட நோக்கம் மிகவும் தெளிவானது. முதல் நோக்கம், இந்தியர்கள் வெளிநாடுகளில் வைத்துள்ள ஆனால் அறிவிக்கப்படாத வருமானம் மற்றும் சொத்துக்களை கண்டறிதல். இரண்டாவது நோக்கம், நாடு கடந்து வரி ஏய்ப்பை தடுக்க ஒரு வலுவான தடுப்பு அமைப்பு அமைத்தல். மூன்றாவது நோக்கம், வெளிநாட்டில் மறைத்து வைக்கப்பட்ட கருப்பு பணத்தை நாடு திரும்ப கொண்டு வருவது. இவை அனைத்தும் நாட்டின் நிதி ஒழுங்கை பலப்படுத்துவதற்கான முக்கியமான காரணங்கள்தான். ஆனால் 10 வருடங்கள் கடந்த பிறகு இந்த சட்டம் நடைமுறையில் எதிர்பாராத சிக்கல்களையும் விமர்சனங்களையும் உருவாக்க ஆரம்பித்தது. முதலில் சட்ட நிபுணர்கள் கூறுவது, இந்த சட்டம் மற்ற வரிச்சட்டங்களுடன் மோதுகிறது. சில சமயங்களில் ஒரே விஷயத்துக்கு இரண்டு சட்டங்களும் பொருந்தும். இது இரட்டை தண்டனை பயத்தை உருவாக்குகிறது. உதாரணமாக, ஒரு மறைக்கப்பட்ட வெளிநாட்டு சொத்து கண்டுபிடிக்கப்பட்டால் முதலில் வருமான வரிச் சட்டத்தில் வரி போடப்பட்டு பிறகு மீண்டும் கருப்பு பணச் சட்டத்திலும் வரி அல்லது தண்டனை விதிக்கப்படலாம். அது மக்கள் மற்றும் வரித்துறைக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இப்போது இந்த சட்டத்தின் மிகப்பெரிய சிக்கல் தண்டனைகள் மற்றும் அபராதங்கள்தான்.
வெளிநாட்டில் உள்ள மறைக்கப்பட்ட வருமானத்திற்கு 30% வரி நேரடியாக விதிக்கப்படும். அதற்கு மேலாக 90% அபராதமும் சேர்க்கப்படும். இதனால் ஒரே சொத்துக்கு சுமார் 120% வரை நிதி சுமை உருவாகும். இது மிகவும் கடுமையானது. அது மட்டுமல்ல, வரி விவரம் தாக்கல் செய்யாததற்கே 10 லட்சம் ரூபாய் அபராதம் இச்சட்டத்தில் உள்ளது. அந்த வெளிநாட்டு சொத்து மதிப்பு எவ்வளவு குறைவாக இருந்தாலும் பொருந்தும். மேலும் தகவல் வழங்காதது, பிழையை திருத்தாதது போன்ற விஷயங்களுக்கும் கூட 3 முதல் 10 ஆண்டுகள் வரை நேரடி சிறை தண்டனை விதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. இதனால் பலருக்கு பயம் ஏற்பட்டது. சிறிய பிழையால் கூட எனக்கு சிறை தண்டனை வருமா என்ற கவலை. இதனால் சிலர் தாமாகவே வெளிநாட்டு சொத்துக்களை அறிவிக்க முடியாமல் தயங்குகின்றனர். அதனால்தான் இப்போது அரசு இந்த சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய ஒரு குழுவை அமைத்துள்ளது. இந்த குழு முக்கியமாக மூன்று விஷயங்களை ஆய்வு செய்கிறது. முதல் விஷயம், கருப்பு பணச்சட்டம் மற்றும் வருமான வரிச் சட்டம் இணைந்து எப்படி செயல்பட வேண்டும், எந்த ஒற்றுமைகள் மற்றும் முரண்பாடுகள் உள்ளன. இரண்டாவது விஷயம், உலகம் முழுவதும் ஒரு சில தகவல் பரிமாற்ற ஒப்பந்தங்கள் மூலம் இந்தியா தற்போது மிக அதிகமான நிதி தகவல்களை தானாகவே பெறுகிறது. இத்தகவல்களை சரியாக கையாளும்போது ஏற்படும் நடைமுறை சிக்கல்களை தீர்க்க என்ன மாற்றங்கள் செய்யலாம்? மூன்றாவது விஷயம், தண்டனைகள் அதிகமாக உள்ள பகுதிகள் எவை? சிறிய பிழைகளுக்கே குற்றவியல் வழக்கு தேவைதானா? இந்த பரிசீலனையின் போது பல முக்கியமான பரிந்துரைகள் முன்வைக்கப்படுகின்றன. முதல் பரிந்துரை, அபராதங்கள் மற்றும் தண்டனைகளை நியாயமான அளவுக்கு குறைப்பது. உதாரணமாக, ஒரு தவறுதலான பிழைக்கே நேரடியாக சிறை தண்டனை வேண்டாம். இரண்டாவது, சிறிய பிழைகளை சிவில் தவறுகளாக மாற்றுவது. அதாவது திருத்தக்கூடிய பிழைகளுக்கு அபராதம் மட்டும் போதுமானது. மூன்றாவது, மறைக்கப்பட்ட சொத்தை வாங்கிய ஆண்டு அடிப்படையில் வரியை மதிப்பிடுவது, கண்டுபிடித்த ஆண்டை அல்ல. நான்காவது, உண்மையாக தவறுதலாக அறிவிக்கப்படாத சொத்துக்களுக்கு ஒரு முறை நிவாரணம் அல்லது மன்னிப்பு திட்டம் அமைப்பது. ஐந்தாவது, இரு சட்டங்களுக்கிடையிலான குழப்பத்தை தெளிவுபடுத்துவது. எந்த சூழலில் எந்த சட்டம் பயன்படுத்தப்பட வேண்டும்? இந்த மாற்றங்கள் வந்தால் என்ன நன்மைகள்? மக்கள் தாமாகவே வெளிப்படுத்த முன்வருவார்கள். சட்டம் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். வரித்துறையின் வழக்கு சுமை குறையும். இந்தியாவின் வெளிநாட்டு வரி முறைகள் சர்வதேச அளவுக்கு இணைந்ததாக இருக்கும். ஆனால் சில ஆபத்துகளும் இருக்கலாம். தண்டனைகள் குறைந்தால் திட்டமிட்டு ஏய்ப்பவர்கள் அதை சாதகமாக பயன்படுத்தலாம். சிலர் இதை பணக்காரர்களுக்கான தளர்ச்சி என்று எதிர்க்கலாம்.
எதிர்காலத்திலும் தளர்வு வரும் என்ற நம்பிக்கையில் மறைமுகமாக சொத்துக்களை வைத்திருக்கலாம். இந்த சட்ட மாற்றங்கள் நடப்பதன் பின்னணியில் இந்தியாவின் பெரிய நோக்கத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை. கருப்பு பணத்தை கட்டுப்படுத்தி வெளிப்படையான நிதி அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளனர். 2015 சட்டம், பினாமி தடுப்புச் சட்டம், 2016 பணமதிப்பு நீக்கம் இவை அனைத்தும் இந்தியாவின் கருப்பு பணத்துக்கு எதிரான முக்கியமான நடவடிக்கைகள். மேலும் சில சர்வதேச ஒப்பந்தங்களில் இணைந்ததால் உலகம் முழுவதிலிருந்தும் இந்தியாவுக்கு நிதி தகவல்கள் தானாகவே வந்து கொண்டிருக்கின்றன. இதனால் கடுமையான தண்டனை முறைமையிலிருந்து ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் முறைமைக்கே அரசு நகர்ந்து வருகிறது. இந்த மாற்றமே இப்போது நடைபெறும் சட்ட பரிசீலனையின் நோக்கமும் கூட. கருப்பு பணம் சட்டம் மற்றும் இச்சட்டத்தில் செய்யுள்ள மாற்றம் குறித்து மத்திய அரசின் பரிசீலனையில் உள்ளது பற்றிய விரிவான விளக்கம் தங்களுக்கு கிடைத்தது போல் உங்கள் நண்பர்களுக்கும் கிடைக்க இதை ஷேர் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். நன்றி.